2 நாளுக்கு முன்னாடி மதுரை பெஞ்ச் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதுக்கு சம்மந்தமான ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அது வந்து எதை பற்றினதுன்னா, அந்த கெஸ்ட் லெக்சரர் பர்மனெண்ட் பொசிஷன் கேட்குறாங்க, ரொம்ப வருஷமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து 2 ஜிஓவை மென்ஷன் பண்ணதான் நம்ம காட்டியிருந்தோம். ஒன்று வந்து 247. இந்த 247 ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா 8/11/2022 அப்போ கொடுத்தது. இதில் வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்ததா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜிஓவில் உள்ளதை நம்ம எக்ஸ்பிளைனும் பண்ணி வச்சுருந்தோம் ஃபுல்லாகவே. அட் the same time இது சம்மந்தமாக நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ இந்த டிஸ்கிரிப்ஷனில், வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துங்க. ஸோ இதில் வந்து ஜிஓ 247 அப்படின்னு போட்டிருந்தோம். இதில் ஒரு சப்ஸ்கிரைபர் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து இதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது என்னென்னா ஜிஓ 56 அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓ 56ல் வந்து என்ன நிலைப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் ஜிஓ 46ன்னு ஒன்று இருக்குல்ல, அதே தேதியில் தானே இதுவும் பப்ளிஷ் ஆகிருக்கு. அதாவது 8/11/2022 ஜிஓ நம்பர் 246, இதை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்டிருந்தார். இன்ஃபேக்ட் வந்து இதை ஃப்ளிப் பண்ணி தான் நம்ம வீடியோ போட்டுட்ருந்தோம், அதையே கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தார். ஸோ இது வந்து ஜிஓ நம்பர் 247, வந்த தேதி பார்த்திங்கன்னா 8/11/2022. அந்த ஜிஓ நம்பர் பார்த்திங்கன்னா 246, அதே தேதியில் வந்திருக்குல்ல, இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Thank you so much for the reminder. So நிறைய பேர் வந்து இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் டிஆர்பிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு தகவல் வந்து தெரிஞ்சிருக்கணும். என்னென்னா, ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கான மொத்த அரசாணையும் அரசு வந்து வெளியிட்டுருச்சு. இப்போ 246 பார்ப்போம். அதே நாளில், அதாவது 8/11/2022 அன்னைக்கு 246 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருந்தாங்க government. Tamil Nadu college education service filling up the post of assistant professor government arts and science college and college of education direct recruitment. So direct ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து டிஸ்பென்சிவ் எக்ஸிஸ்டிங் மெத்தட் என்ன அவார்டிங் வெயிட்டேஜ் மார்க் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோமோ அதை வந்து நாங்கள் கொஞ்சம் மாற்றுறோம். அது இல்லாமல் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இன்டர்வியூக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். நாங்கள் கடைசியாக வீடியோ போடும்போதே கடைசியாக சொல்லியிருந்தோம், இதில் வந்து நம்ம கண்டினியூஷன் ஒரு வீடியோ நம்ம போடுறோன்னு. இதை ஒரு சப்ஸ்கிரைபர் பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்டதுனால உடனே நம்ம இதை நம்ம வீடியோ போடுறோம். ஸோ இது வந்து 8/11/2022 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 246, 247ன்னு 2 ஜிஓ வந்து அன்றைக்கே வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஜிஓவில் கீழே நீங்கள் பார்த்தாலே இன்னொரு ஜிஓ வந்திருக்கும். நான் அந்த இதே நாளில் இன்னொரு ஜிஓ வந்திருக்கு, அந்த ஜிஓவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
So arts and science college TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்கிறது என்னென்னா, முன்னொரு காலத்தில், அதாவது சரியாக சொல்லப்போனால் ஜிஓ நம்பர் 1ல் 2006இன் படி, 2006இல் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எம்ஃபில் வித் ஸ்லெட் நெட் பிஹெச்டி இல்லை இதுக்கான குவாலிஃபிகேஷனுக்கு வெயிட்டேஜ் மார்க்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் 2006-7 கிட்ட காலகட்டத்தில் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஒரு மார்க் உண்டு. பப்ளிகேஷன் ஆஃப் ரெப்யூட்டட் ஜேர்னல், அது வந்து interview direct post of assistant professor government arts and science college, college of எஜுகேஷனில் இது வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக போடுறதுனால ஜேர்னலுமே வந்து ஒரு பிளேட் அ வைட்டல் ரோல். இதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து ரெண்டாவதாக படிக்கப்பட்ட ஆணையில், ரெண்டாவது படிக்கப்பட்ட ஆணை அப்படின்னா 2009 அப்படின்னு போட்டிருக்கு. இந்த ரெண்டாவது படிக்கப்பட்டதில் சொன்ன என்னென்னா, கவர்மெண்ட் வந்து ஆர்டரை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அவார்டிங் மார்க்ஸ், எக்ஸ்பீரியன்ஸு, குவாலிஃபிகேஷன், இன்டர்வியூக்கு வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜில் வந்து 2015 வரைக்குமே ஃபாலோ பண்ண விட்டதை வந்து TRB மூலமாக இதுதான். என்னென்னா, அதுவே 2019லேயும் அதே ஃபாலோயிங் தான் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா, எம்ஃபில், பிஹெச்டி, ஸ்லெட்டனேட்டுக்குன்னு ஒரு மார்க் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் 2019இல் கால்ஃபர் பண்ண TRBயில் 2331 போஸ்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்து மொத்தம் வந்து அவங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க்குன்னு ஒன்று கொடுப்பாங்க இல்லையா? ஸோ வெயிட்டேஜ் மார்க்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 24 மார்க்கு. 24 மார்க்கில் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் 15 மார்க்கு, ஒரு வருஷத்துக்கு 2 மார்க்கு, 7.5 வருடங்களுக்கு வந்து 7 வருஷம் 6 மாதம் வேலை பார்த்துருந்தீங்கன்னா மொத்தம் 15 மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு 15 மார்க்கு, எஜுகேஷன் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனுக்கு 9 மார்க்கு. ஸோ மொத்தமாக வந்து 24 மார்க்கு, இன்டர்வியூக்கு 10 மார்க்கு, இதான் கொடுத்துருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து இதில் தேர்டாக சொன்ன ஆர்டரின் படி மூணாவதாக சொன்னது என்ன பார்த்தீங்கன்னா 2013. இதில் பார்த்தீங்கன்னா assistant professor government arts and science காலேஜில் பார்த்தீங்கன்னா இந்த அவார்டிங் மார்க்லாம் பார்த்தீங்கன்னா அது ஹையர் எஜுகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு என்ன இருக்குமோ அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபோர்த்தாக சொன்ன லெட்டரில் அதில் நிறைய கிளாரிஃபிகேஷனும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து இவங்க இன்ஃபார்ம் பண்ணுறது என்னென்னா, கடந்த எதுக்கு நாங்கள் எக்ஸாம் வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ரீசனை சொன்னது வந்து இந்த ஜிஓ. கடந்த 10 வருஷத்தில் டாக்டரேட் வந்து நல்ல டிசிப்ளினையும் அதிகபட்சமாக வந்து வேரியஸ் யூனிவர்சிட்டி, எஸ்பெஷலி தமிழ்நாடு மட்டுமே 55,000 நபர்களை வந்து முனைவர் பட்டம் பெற்றது அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நியர்லி இது வந்து ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர் வந்து டாக்டரேட் முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தோராயமாக சொல்கிறாங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் 2015இல் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் வந்து ஒரு ஓப்பனிங் ஒரு நியர்லி வந்து 1182 self financing government arts and science காலேஜில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதோட க்ரோத்து ப்ரைவேட்டு ப்ரைவேட்டில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் கவர்மெண்ட் காலேஜ் டீச்சர்ஸ் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. அவங்க வந்து டீச்சர்ஸை ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப மீகர் அமௌண்ட் ஆஃப் சேலரிக்கு வந்து அந்த இன்டென்ஷனுக்கு அவங்க எக்ஸ்பீரியன்ஸு மற்றதெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக மட்டுமே மற்ற விஷயத்துலலாம் அவங்க லெஸ் வேல்யூ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சில கேஸில் என்ன ஆகுதுன்னா, சில நேரத்தில் ஃபேக் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை நிறைய பேர் ப்ரொடியூஸ் பண்ணிடுறாங்க. அதில் வந்து அந்த ஆஸ்பிரண்ட் பார்த்திங்கன்னா லாஸ்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து அந்த போர்டுலேருந்தும் சில சமயம் ஏமாற்றி, அதாவது வந்து இடத்துல எப்படின்னா வேலைக்கு போய் ஒரு 5 வருஷம் இல்லைன்னா 10 வருஷம் ஈவன் ஒரு 12 வருஷம் கழிச்சு கூட அவங்கள கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ இதனால் வெயிட்டேஜ் வந்து பிஹெச்டி டிகிரிக்கு நாங்கள் கொடுக்குறது, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறது வந்து அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மையாக இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ மொத்தம் 24 மார்க்குக்கு 24 மார்க்கு எப்படின்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எப்படியும் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படியும் 7 வருடங்களுக்கு மேலே வச்சுருப்பாங்க, 15 மார்க் வாங்கிடுவாங்க. அது மாதிரி பிஹெச்டி முடிச்சிருந்தாங்கன்னா அதிகபட்சம் நம்பர் வந்து 9, மொத்தம் 24 மார்க் வாங்கிறாங்க. இன்டர்வியூவில் நீங்கள் வந்து பர்ஃபார்மன்ஸ் எப்படி நீங்கள் கொடுத்துருந்தாலும் அந்த 10 மார்க் வந்து டிசைடிங் ஃபேக்டராக இருக்கிறதுனால ஏற்கனவே 24 மார்க் வாங்கிடுறாங்க. ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் பிஹெச்டி வச்சுருந்தாங்கன்னா 24 மார்க் வந்துடுது. ஸோ சர்வீஸும் அந்த மாதிரி வந்துடுது. ஸோ இதில் வந்து ஒரு 5 மார்க் போட்டாலுமே 24 5 29, 29க்கும் ஹையஸ்ட் மார்க் என்ன 34. இந்த வித்தியாசம் வந்து எங்களால் வந்து டிஃபிகல்ட் பண்ண முடியலை. அதனால் இன்டர்வியூ மார்க் மட்டுமே வந்து டிசைடிங் ஃபேக்டராக இருக்கிறதுனால எங்களால் இதை கரெக்டாக எங்களால் அசஸ் பண்ண முடியலை. அதனால் சப்ஜெக்ட் அலைட் சப்ஜெக்ட் இன்டர்வியூவில் நாங்கள் எப்படி பண்ணியிருந்தாலும் வந்து எங்களால் வேக்கன்சி வந்து டிஃபிகல்ட்டாக வந்து அதை வந்து எங்களால் பண்ண முடியல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஃபர்தராக இது வந்து ஒரு ரெக்கார்ட் பேசிஸில் கொடுக்கறதுனால அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து எல்லாருமே 2015 ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரி அவங்க எடுத்து பார்த்ததில் 2015 TRBயில் ஆல்மோஸ்ட் வேலைக்கு வந்த எல்லாருமே 40 வயதுக்கு மேலேயும் 45 வயதுக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு கால 40 to 45 வயசு இந்த மாதிரி தான் உள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. ஸோ இவங்க உள்ளே வந்திருந்தாங்கன்னா ஒரு 15லேருந்து 20 வருஷம் தான் அவங்களால சர்வீஸ் பண்ண முடியும். இது வந்து டீச்சிங் லேர்னிங் குவாலிட்டியை வந்து இது அஃபெக்ட் பண்ணுது. அதனால் டீச்சர்ஸ் வந்து யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜில் வந்து இவங்க ரெக்ரூட் ஆனாங்களோ ஃப்யூச்சரில் வந்து அவங்க ரிசர்ச் ஸ்காலருக்காக அவங்க வந்து ரிசர்ச் அட்வைசராக மாறுவாங்க, அவங்க கைடாக மாறுவாங்க. ஸோ இது வந்து ரைட் கேண்டிடேட் வந்து உள்ளே வந்தால் மட்டும்தான் டெப்த் நாலேஜ் சப்ஜெக்டை கொடுக்க முடியும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யார் யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனை பர்சியூ பண்ணுறாங்களோ இல்லை ரிசர்ச் அவங்க வந்து அதனால தான் பெனிஃபிட் பண்ண முடியும். ஸோ இந்த for example the faculties of polytechnic TRB. So இவங்க பாலிடெக்னிக் TRB முடித்து வேலைக்கு வந்தவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு டெப்த் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் வந்து நாங்கள் எப்படி இதை கொடுக்குறோம் அப்படின்னா நாங்கள் டெஸ்ட் வச்சு எடுக்கிறோம். டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக தான் நாங்கள் பாலிடெக்னிக் TRBக்கு டெஸ்ட் வச்சு கொடுக்குறோம். இது மாதிரி காலேஜஸ் டீச்சர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜுக்கும் நாங்கள் டெஸ்ட் வச்சு தான் நாங்கள் கொடுக்குறோம். இதன் அடிப்படையில் நாங்கள் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் டெஸ்ட் வைக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 7/7/2022 அப்போ வந்து பார்த்திங்கன்னா, அப்போ honourable chief minister, chairmanship of honourable chief minister இவங்களை வச்சு ரெவ்யூ மீட்டிங் ஒன்று போட்டு ப்ரிவைலிங் 34 மார்க் இருக்கிறத வந்து நாங்கள் மாற்றுறோம் அப்படிங்கிறதையும், இது இல்லாமல் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கு 200, 15% அதிலிருந்து நம்ம எடுத்து மார்க்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறோம். அப்போ 30 மார்க் வந்து இன்டர்வியூ கொடுக்குறோம். ஹென்ஸ் 230 மார்க் அப்படிங்கிறது டோட்டலாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது தான். என்னென்னா வந்து இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள்லாம் என்னென்னா, மொத்தம் வந்து 7198 போஸ்ட் இருக்குது. அது வந்து 4000 போஸ்ட் வந்து நாங்கள் போட போகிறோம். அதுவும் வந்து TRB மூலமாக இப்போ இருக்கிற, இப்போ நாங்கள் சொன்னோம் இல்லையா எக்ஸாம் மெத்தட் அப்படிங்கிறது, அந்த மெத்தடில் நாங்கள் இதை எக்ஸிஸ்டிங் மெத்தடாக நாங்கள் எடுத்து நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ குவாலிஃபைட் கெஸ்ட் லெக்சர்ஸ் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களையும் இந்த ஓப்பன் காம்படிஷனில் பர்மிட் பண்ணுற மாதிரியும், அவங்களுக்கு வந்து சூட்டபுள் வெயிட்டேஜ் மார்க் நான் அவங்க கவர்மெண்ட் காலேஜில் என்னென்ன ரெண்டர் சர்வீஸ் எடுத்திருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த மார்க்கை நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லி வச்சிருந்தாங்க. இதை நம்ம லாஸ்ட் வீடியோலையும் நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் செவன்த்லேயும் அது பேஸ்டான அந்த டிசிஷன் மேக்கிங் அந்த college of director of college education ஒரு சேர்ந்து ஒரு ப்ரொப்போசல் கொடுத்தாங்க கவர்மெண்ட்டுக்கு. அந்த ரிக்வஸ்ட் படி இதை பாஸ் பண்ணியாச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் ஸோ கவர்மெண்ட்டு வந்து இதெல்லாம் ப்ரொப்போசல் இதை